காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியாய் இருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டான். கர்த்தர் நல்லவர். யோனத்தானோடு செய்த உடன்படிக்கையை தாவீது நினைத்தருளி தன்னோடு இருக்கிறவர்களிடத்துல கேட்கிறான், யோனத்தான் நிமித்தம் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுல் குடும்பத்தில் இன்னும் மீதியாய் இருக்கிறவன் உண்டா என்று கேட்கிறான். அப்பொழுது சீபா சொல்லுகிறான், ஒருவன் இருக்கிறான், அவனுடைய ரெண்டு கால்களுமே முடமாய் இருக்கிறதுன்னு சொல்லுகிறான். தாவீது சொல்லுகிறான், அவனை அழைத்து கொண்டு வா. அழைத்து வரப்படுகிறான். அழைத்து வரப்பட்ட போது தாவீது அவனுக்கு சொன்ன வார்த்தை என்ன? மேவிபோசேத்தே என்று பெயர் சொல்லி அழைத்து, ஏழாவது வசனம், தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான். நிச்சயமாய் உனக்கு தயை செய்வேன் என்று தாவீது சொல்லுகிறான். தயை பெறத்தக்கவன் எவனாவது மீதியாய் இருக்கிறானா என்று கேட்கிறார் தாவீது. இருக்கிறதை அறிந்ததும் சொல்லுகிறான், நிச்சயமாய் தயை செய்வேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை இதுதான். நம்மை இன்னும் மீதியாய் வைத்திருக்க காரணம் என்ன தெரியுமா? நமக்கு தயை செய்ய. என்றோ முடிந்து போயிருக்க வேண்டிய வாழ்க்கை. எத்தனை இரவு நினைத்திருப்பீங்க, இனி ஒரு பொழுதை நான் காண மாட்டேன் என. எத்தனை நாள் நினைச்சிருப்போம், இதோடு போச்சு, இதோடு முடிந்தது, இதோடு வாழ்க்கை அவ்வளோதான். எத்தனை சூழ்நிலையில நினைத்திருப்போம், இனி நான் எழும்பி விட மாட்டேன். எத்தனை வியாதி, மரண படுக்கை, மரணத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகள் வந்தது.
அதிலெல்லாம் இந்த தீபத்தை அணைய விடாமல் தேவன் கிருபையாய் பாதுகாத்து இந்த நாளை காண பண்ணி இருக்கிறார் என்றால், இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், நம்மை மீதியாய் இருக்க வைத்திருக்கிறார். தப்பி பிழைக்கும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? அவர் நமக்கு தயை பாராட்ட விரும்புகிறார். தயை செய்வேன் என்று சொன்ன தாவீது மேவிபோசேத் வந்ததும் அவனை பார்த்து சொல்லுகிறான், நிச்சயமாய் தயை செய்வேன், தயை செய்வேன் என்று சொன்னவர் அதை உறுதிப்படுத்துகிறார். இந்த நாளிலே நம்மை நம்ப பண்ணின வார்த்தை, நமக்கு செய்வேன் என்று சொன்னாரே, அதை உறுதிப்படுத்துகிறார். எப்படி? நிச்சயமாய், நிச்சயமாய். அதே போல தாவீது மேவிபோசேத்துக்கு செய்தார். மேவிபோசேத் எருசலேமிலே குடியிருந்து ராஜாவின் பந்தியிலே நித்தம் புசிக்கிறவனாய் அமருகிறவனாய் காணப்பட்டான். ஒரு தாவீதுக்கே இவ்வளவு செய்ய முடியும்னா, நாம் ஆராதிப்பது தாவீதை அல்ல, தாவீதின் வேரும் தாவீதின் குமாரனுமாய் இந்த பூமியிலே வந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம். அவர் உண்மையில் எவ்வளவேனும் பிசகாதவர், பொய் உரையாத தேவன். உண்மை அவரை சூழ்ந்திருக்கிறது. என்றோ முடிந்து போயிருக்க வேண்டிய நம்முடைய வாழ்க்கை அணைய விடாமல் நம்மை மீந்திருக்க வைத்திருக்கிறார். எதற்காக? தயை செய்ய. அதை இந்த நாளிலே கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். நிச்சயமாக தயை செய்வேன் என்று. எதை குறித்தும் சோர்ந்து போக வேண்டாம், எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். எனவேதான் இந்த தீபம் இன்றும் எரிந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிக்கிறவர். கர்த்தர் நல்லவர். உங்களுக்கு செய்ய வேண்டியதை நிச்சயமாய் செய்வார், நிச்சயமாய் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உங்க தயவுப்பா, உங்க தயவு இல்லாம ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே. நீர் நல்லவர். நீர் எங்களுக்கு செய்ய வேண்டியதை நிச்சயமாக செய்வீர். நம்புகிறோம். இந்த நாளை கிருபையாய் காண செய்தது அதற்கான அடையாளம் ஆண்டவரே. கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.